ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக இந்த அதிகாலை ஜெபம் என்பது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அதிகாலை தேடும்போது தேவன் புது கிருபைகளினாலே நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் உங்கள் மத்தியிலே நிற்பது நான் ஆண்டவருக்கு முதலாவது நன்றி சொல்லுகிறேன். விசேஷமாக அடியாளையும் கர்த்தர் இந்த நாளிலே கூட்டி வந்ததற்காகவும் நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை 37ஆம் சங்கீதம் 34ஆம் வசனம். 37ஆம் சங்கீதம் 34ஆம் வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை, கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தமான வார்த்தை, நீங்கள் காத்திருக்கும் போது அவர் உங்களை உயர்த்துகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. பொதுவாகவே உலகத்திலே பார்க்கும்போது இந்த காத்திருப்பு என்பது சொல்லும்போது ரொம்பவே ஒரு வேதனையான காரியமாக இருக்கிறது. ஏனென்றால் இப்போ நம்மளுடைய உலகம் போய்கொண்டிருக்கிற பாதை பார்க்கும்போது எல்லாமே ஒரு இன்ஸ்டண்ட்டாக இம்மீடியட்டாக நடக்க வேண்டும் என்ற காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த காத்திருப்பு என்பது மனிதனுடைய வாழ்க்கையில குறைந்து போயிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், ஒருவேளை நீங்கள் சில காரியத்திற்காக நீங்கள் காத்து கொண்டு இருப்பீர்கள், ஆனால் என்ன காரியத்திற்காக காத்து கொண்டு இருக்கிறீர்களோ ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் காத்திருக்கும் போது நான் உங்களை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு பொறுமை இல்லை, எது பார்த்தாலும் பொறுமை இல்லை, உடனே உடனே எல்லாமே கிடைச்சி விடணும்னு சொல்லி நம்ம உடனே அவசரமாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சொல்லுகிறார், நீங்கள் எந்த காரியத்திற்காக காத்திருக்கிறீர்களோ, எந்த காரியமாக இருந்தாலும், வேதத்திலே நாம் பார்க்கும்போது ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கும்போது பாருங்க, ஆபிரகாம் தனக்கு பிள்ளை இல்லை என்று சொல்லி அவன் இருந்தபோது கூட ஆண்டவர் சொல்லுகிறார், நீ காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அநேக வருடங்களாய் அவன் காத்திருந்தான். அநேக வருடங்களாக காத்திருக்கும் போது ஆண்டவர் வாக்கு தத்தம் கொடுக்கிறார், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
இன்றைக்கு ஆபிரகாம் பாருங்க, பொறுமை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த பொறுமை இல்லாதபடி எல்லாவற்றையும் நாம் அவசரமாய் செய்து முடிக்க வேண்டும் என்று இன்றைக்கு இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் காத்திருக்கும் போது நான் உங்களை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு காத்திருக்க வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய கிருபை நமக்கு தேவை என்றால் நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காத்திருக்கும் போது பல போராட்டங்கள் வரும். ஆண்டவரை விட்டு தூரம் போகிற நேரம் கூட வரலாம். ஏனென்றால் நான் ஆண்டவரை நம்பி தானே வந்திருக்கிறேன், ஆண்டவரோடு தானே நான் நெருங்கி இருக்கிறேன், ஆண்டவருக்காக தானே நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவருக்காக தானே நான் எல்லாவற்றையும் செய்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலையே, எனக்கு எதுவுமே கிடைக்கலையே என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ காத்திரு, நீ தேவனுடைய சமூகத்திலே நீ காத்திரு. அன்னாள் தேவனுடைய சமூகத்திலே போனால், காத்திருந்தால், ஜெபித்தால் கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்கள் தேவனிடத்திலே காத்திருக்கும் போது தேவன் உங்களை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். ஏசாயா 40:31 சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைகிறார்கள். கர்த்தருக்கு நாம் காத்திருக்கும் போது தேவன் நமக்கு புது பலனை தருகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. புது பலன், தேவனிடத்திலிருந்து நமக்கு பலன் வரும்போது உண்மையாகவே அது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பலனாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கோ தேவன் புது பலனை தருகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நாம் ஏற்ற காலத்திலே நம்மளை தேவன் உயர்த்தும்படிக்கு 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பார்க்கும்போது, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்த வேண்டும் என்றால் நாம் தேவனுடைய கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவனுடைய கரத்திற்குள்ளே நாம் அடங்கி இருக்கும்போது தேவன் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏனென்றால் தேவனுடைய கரம் என்பது நம்மை பாதுகாக்கிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய கரம் நம்மை வழி நடத்துகிறதா இருக்கிறது. தேவனுடைய கரம் நம்மை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது. இந்த கால வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் காத்திருக்கும் போது நான் உங்களை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த காரியமாக இருந்தாலும் சரி. பாருங்க, அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாள் கர்த்தர் அவளை உயர்த்தி ஆசீர்வதித்தார். கர்ப்பத்தை திறந்து கொடுத்து கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். இந்த கால வேளையிலே கூட நீங்கள் அற்பமாய் மற்றவர்கள் முன்பாக நீங்கள் ஒரு வேளை குறைவுபட்டு இருப்பீர்களானால், அநேக வருடங்களாக நான் இப்படியே இருக்கிறேனே, என் வாழ்க்கை செழிக்காதா, என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா, என்னுடைய குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்காதா, என்னுடைய வேலையில் ஒரு அற்புதம் நடக்காதா, எனக்கு ஒரு திருமணம் நடக்காதா, எனக்கு ஒரு பிள்ளை பாக்கியம் கிடைக்காதா என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் ஒரு வேளை காத்திருக்கிறவர்களாய் இருப்பீர்களானால், இன்றைக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நீங்கள் காத்திருக்கும் போது நான் உங்களை உயர்த்துவேன் என்று கர்த்தர் கொடுக்கிறார். நிச்சயமாக தேவன் பொய் சொல்லுகிற மனிதன் அல்ல, அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த கால வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் நம்மை உயர்த்தும் போது அதை யாராலுமே தடை செய்ய முடியாது. அல்லேலூயா. எந்த மனுஷராலும் வந்து எதிர்த்து நிற்க முடியாது. ஏனென்றால் நம்மை உயர்த்துகிறவர் இந்த தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இந்த உலகத்தை படைத்ததான தேவன், இந்த உலகத்தை உருவாக்கின தேவன், இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவன், உங்களையும் என்னையும் உருவாக்கின தேவன் நம்மை உயர்த்தும் போது நிச்சயமாக இந்த உலகத்திலே சத்துரு நமக்கு எதிராய் வர முடியாது. எந்த மனிதர்களும் நமக்கு எதிராய் வர முடியாது. இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் காத்திருக்கும் போது நான் உங்களை உயர்த்துவேன் என்று. அல்லேலூயா. இந்த வார்த்தையை நாம் விசுவாசித்து ஒரு விசை மறுபடியுமாக நாம் எல்லாரும் சேர்ந்து 37ஆம் சங்கீதம் 34ஆம் வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? 37ஆம் சங்கீதம் 34ஆம் வசனம் வாசிக்கலாம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது தேவன் உங்களை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.